மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
Nagapattinam மாவட்டம் செருதூர் கிராம மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் நடத்திய தாக்குதல் மற்றும் உடைமைகள் பறிப்பு சம்பவம் மீனவ சமூகத்தில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் தமிழக மீனவர்களின் பாதுகாப்பு மற்றும் வாழ்வாதாரம் குறித்த கவலைகளை மீண்டும் முன்னிலைப்படுத்தியுள்ளது. கடந்த ஜூன் இருபத்தி நான்காம் தேதியன்று செருதூர் கிராமத்தைச் சேர்ந்த செந்தில் என்பவருக்கு சொந்தமான ஃபைபர் படகில் மோகன், ஆரோக்கியதாஸ், மைக்கேல் சார்ஜ் உள்ளிட்ட மைக்கேல் ஜார்ஜ் உள்ளிட்ட ஐந்து மீனவர்களும் சுரேஷ் என்பவருக்கு சொந்தமான ஃபைபர் படகில் கோவிந்தசாமி, ரமேஷ், பன்னீர், வெற்றி ஆகிய நான்கு மீனவர்களும் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். இவர்கள் ஜூன் இருபத்தி ஆறு அன்று இரவு ஒன்பது மணியளவில் கோடியக்கரை தென்கிழக்கே இருபது நாட்டிக்கல் மைல் தொலைவில் மீன்பிடி வலைகளை விரித்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தனர். இந்நிலையில் சற்றும் எதிர்பாராத வகையில் இரண்டு அதிவேக ஃபைபர் படகுகளில் வந்த இலங்கை கடற்கொள்ளையர்கள் கத்தி மற்றும் இரும்பு கம்பிகளை ஏந்தியவாறு மீனவர்களை மிரட்டி படகுகளில் இருந்த உடைமைகளை கேட்டனர். இதற்கு மறுப்பு தெரிவித்த செந்திலின் தலையில் கடற்கொள்ளையர்கள் கல்லால் தாக்கியதில் அவர் படுகாயமடைந்தார். மேலும் இரு படகுகளிலும் இருந்த மீனவர்கள் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் சுமார் ஐநூறு கிலோ மீன்பிடி வலைகள், ஜிபிஎஸ் கருவி, வாக்கி டாக்கி, பன்னிரண்டு வோல்ட் பேட்டரி, கைபேசி மற்றும் பிடிக்கப்பட்ட மீன்கள் உள்ளிட்ட சுமார் ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான உபகரணங்கள் மற்றும் மீன்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. தாக்குதலில் காயமடைந்த மீனவர்கள் ஜூன் இருபத்தி ஏழு காலை கரை திரும்பி நாகப்பட்டினம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். செந்தில் உள்ளிட்ட பலர் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளனர். இச்சம்பவம் குறித்து நாகை கடலோர காவல் குழுமத்தில் புகார் அளிக்கப்பட்டு வேதாரண்யம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. இதே போன்ற தாக்குதல்கள் இலங்கை கடற்கொள்ளையர்களால் அடிக்கடி நடத்தப்படுவதாகவும் இதனால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும் உள்ளூர் மீனவ சமூகம் வேதனை தெரிவித்துள்ளது. இலங்கை கடற்படையினரும் கடற்கொள்ளையர்களும் தமிழக மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடிப்பதாக கூறி தாக்குவது தொடர்கதையாகி வருவதாகவும் இதற்கு மத்திய மற்றும் மாநில அரசுகள் நிரந்தர தீர்வு காண வேண்டுமெனவும் மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை இத்தாக்குதலை கண்டித்து இந்திய கடற்படை ரோந்து பணியை தீவிரப்படுத்த வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார். இலங்கை கடற்கொள்ளையர்களின் தாக்குதல்களை தடுக்க இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்தியா இலங்கை இடையே மீனவர்களுக்கான இணை செயற்குழு அமைக்கப்பட்ட போதிலும் இது தற்போது செயலற்ற நிலையில் உள்ளது.
நாகை மீனவர்கள் மீதான இலங்கை கடற்கொள்ளையர்களின் தொடர் தாக்குதல்கள் தமிழக மீனவர்களின் பாதுகாப்பு மற்றும் வாழ்வாதாரத்திற்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது. இதற்கு நிரந்தர தீர்வு காண மத்திய மற்றும் மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவ சமூகம் கோரிக்கை வைத்துள்ளது. இத்தகைய சம்பவங்கள் மீனவர்களிடையே அச்சத்தையும் விரக்தியையும் ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்திய கடற்படையின் தீவிர ரோந்து மற்றும் இரு நாடுகளுக்கிடையிலான பேச்சுவார்த்தைகள் மூலம் இப்பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட வேண்டும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.